ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் எதிரிகளை வதம் செய்ய போகின்றேன் கண்மணி. இனி உன் வாழ்வில் அவர்களால் எந்த பிரச்சனையும் இருக்காது குழந்தையே. இனிமேலாவது கவனமாக இரு. இத்தனை நாட்களாக நீ தவித்து கொண்டு இருக்கும் பிரச்சனைகளுக்கும் இன்றோடு ஒரு முடிவு காட்டப் போகிறேன். உனக்கு எதிராக செயல்படுபவர்களை வதம் செய்ய போகிறேன். உனக்கு தீங்கு இழைக்க நினைப்பவர்களும் உனக்கு கெடுதல் நினைப்பவர்களும் இனி உன் வாழ்வில் இருக்க மாட்டார்கள். அவர்களிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்றத்தான் இம்மண்ணுலகில் வந்து இருக்கிறேன். வாழ்க்கை என்றால் ஆயிரம் பிரச்சனைகளும் துன்பங்களும் வரச் செய்யும். அதை எதிர்த்து நின்று போராடி ஜெயித்து வாழ வேண்டுமே தவிர தீங்கானவர்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளவோ வாழ்க்கையை முடித்து கொள்ளவோ நினைக்க கூடாது. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன். தீயவர்களால் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டேன். அவர்களை எரித்து சாம்பலாக்கி விடுவேன் குழந்தையே. சிங்கத்தின் இரைக்காக மான்களை படைத்திருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் திறனை கொடுத்து இருக்க மாட்டேன். அதுபோல பிரச்சனைகளை மட்டும் உனக்கு கொடுக்கவில்லை, அதனை எதிர்கொள்ளும் திறமையும் உனக்கு கொடுத்து இருக்கிறேன். உன்னை கை தூக்கி விடுகிறார்கள் என்று நம்பி உன் கைகளை அனைவரிடமும் கொடுத்து விடாதே குழந்தையே. அதில் பல கைகள் உன்னை பழி வாங்குவதற்காகவும் இருக்கும். எப்பொழுது நீ சோர்ந்து உன் முயற்சியை கைவிடுவாய், எப்பொழுது நீ தோற்று போய் கீழே விழுவாய் என்று உன் எதிரிகள் காத்து கொண்டு இருக்கின்றன. கவனமாக இரு என் செல்ல பிள்ளையே. அவர்கள் எண்ணங்களுக்கு இரையாகி விடாதே குழந்தையே. நீ தோற்றுவிட்டால் கை தட்டி சிரிப்பவர்கள் பலருண்டு. நீ வெற்றி பெற்றால் உன் தோள் கொடுப்பவர்கள் இங்கு யாரும் இல்லை. உன்னை சந்தோஷப்படுத்தவும் யாரும் இல்லை. உன்னால் அவர்களுக்கு ஒரு காரியமாக வேண்டும் என்றால் உன்னோடு அவர்கள் பேசி சிரித்து அன்பை காட்டுவது போன்று நடிப்பார்கள். உன்னால் ஆக வேண்டிய காரியமும் முடிந்தவுடன் உன்னை கைவிட்டு உன் காலை வாரி விடுவார்கள். அன்பாக இருந்தால் பாசமாக பேசினார்கள், அக்கறையாக இருந்தார்கள் என்றெல்லாம் உண்மை என நம்பி ஏமாந்து தனிமையில் நிற்கின்றாய். குழந்தையே, உன் கண்ணீரை துடைக்க வேறொருவர்களின் கரங்களை எதிர்பார்க்காதே. இவையெல்லாம் உனக்கு வரமென்று நினைத்து அப்பொழுது உன் மனதிற்கு தெளிவான முடிவு வரும். தேவை இருந்தால் உறவாடும் உறவுகள், சொத்து பணம் வசதி இருந்தால் உறவாடும் பந்தங்கள். இவர்களுடன் நீ இருப்பதை விட தனிமையில் இருப்பதே மேலென்று நினைத்துக்கொள். உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நான் உன்னை தேடி உன் இருப்பிடத்தில் வந்து இருக்கிறேன். என்னிடத்தில் உன் குறைகளை கூறி நிறைவேறும் என்று நம்பிக்கை வை கண்மணி. எல்லாம் என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று உன் மீது தன்னம்பிக்கை வை கண்மணி. எதை செய்தாலும் அதை பொறுமையோடு செய். நிச்சயம் உன் பிரார்த்தனை நிறைவேறும். நீண்ட ஆயுளும் சகல செல்வமும் பெற்று நலமுடன் வாழ்வாய் கண்மணி. நான் என்றும் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடியிருக்கிறேன். நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்துவிட்டது கண்மணி. நீ என்னிடத்தில் கேட்டதை நான் நிச்சயம் தருவேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை முதலில் நீ நம்ப வேண்டும் கண்மணி. என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வை. என்னை நம்பி வந்த உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். என்னை நினைத்து விளக்கேற்றினால் உங்கள் வீடுகளில் மங்களம் பொங்கச் செய்வேன் கண்மணியே. உடல் நலம் செல்வ வளம் பெருகச் செய்வேன். நம்பிக்கைதான் முக்கியம். இதுவரை கொடுத்ததை நான் கொடுத்ததாக நினைத்து சந்தோஷமாக இரு. இனிமேல் அதிப்பதை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று நம்பு. நம்பிக்கையோடு இரு. வெளிச்சமாக நான் இருக்கும்போது இருள் என்றைக்கும் உன்னை சூழாது கண்மணி.
என்னை தேடி நீ வரவில்லை. உன் மனதில் உள்ள கஷ்டத்தையும் குழப்பத்தையும் யாரிடம் சொல்வது, யாரிடம் சொன்னால் இதற்கு சரியான தீர்வு கிடைக்கும் என்று தெரியாமல் நீ அழுது கொண்டு இருப்பதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. அதான் உன்னை தேடி வந்துள்ளேன். நானே உன்னை தேடி வந்து இருக்கின்றேன் கண்மணி. அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கின்றேன். நான் உன்னை என் உள்ளங்கைக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன் கண்மணி. உன்னை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. அப்படி அசைத்து பார்க்க நினைத்தால் அவர்கள் என் கோபத்திற்கு ஆளாகி விடுவார்கள் மகளே. நான் பார்த்துக் கொள்கின்றேன், நீ பயப்படாதே. ஆனால் நீ எனக்காக ஒன்றை மட்டும் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், உண்மையான நியாயமான மனிதனாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் நியாயத்தை விட்டு நீ பின்வாங்க கூடாது. நீ என் பிள்ளை என்பதை அனைவருக்குமே நிரூபிக்க வேண்டும். இப்படி நீ நிரூபித்தால் உன்னை எதிர்ப்பவர்கள் எல்லாம் இவன் கடவுளின் பிள்ளை, இவனை நெருங்கக்கூடாது என்று நினைத்து விலகும் அளவிற்கு நான் உன்னை பார்த்து கொள்வேன் கண்மணி. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன் கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை விட்டு விலகி நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய். நான் உன் வீட்டில் குடியேறிவிட்டேன் அல்லவா? எந்த கவலையும் வேண்டாம், நான் பார்த்து கொள்கின்றேன். மனதிற்குள் ஆயிரம் கஷ்டங்களை ஒளித்து வைத்து கொண்டு மௌனமாக கண்ணீருடன் மனதில் நொறுங்கிக் கொண்டு இருக்கும் என் பிள்ளையிடம் மனம் விட்டு பேசவே உன் அப்பா வந்துள்ளேன். என் வார்த்தைகளை கண்களை மூடி முழுமையாக கேள். என் பிள்ளையே, கண்களை துடைத்து கொண்டு என் அருகில் வந்து உட்காரு. உனக்கு என்ன வேண்டும் என்பதை சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போக போகிறேன்? உன் மனதை அமைதியாக உன் வாழ்வில் ஏற்படும் துன்பத்தை மனதார ஏற்றுக்கொண்டு துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர என் நேரமும் அதை நினைத்து புலம்பக்கூடாது.
அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறன் செயல்படு தங்கமே. எப்பொழுதும் கவலையோடு இருக்காதே செல்லமே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். எப்பொழுதும் தோல்வியை சந்திக்கிறாய் என்று வருத்தப்படாதே கண்மணி. உன் அப்பா நான் இருக்கின்றேன். நிச்சயம் வெற்றியை அடையத்தான் போகின்றாய் செல்லமே. பிறரின் சொல்லுக்கு பயந்து பயந்து வாழ்க்கையை வாழாதே. மனம் சொல்லும்படி வாழ்ந்தாலே போதுமானது. யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் திருக்கரங்கள் என் ஆருயிர் பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடாது செல்லமே. நீ எங்கே சென்றாலும் உனக்கு துணையாக இருக்க உனக்கு முன் நான் அங்கே இருப்பேன். என்னை மறந்து விடாதே. ஒரு மனிதனுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் அவன் சரியான தர்மத்தின் பாதையில் செல்கின்றான் என்று அர்த்தம். இந்த உலகத்தில் உனக்கு யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டும் நம்பி யார் இருக்கிறார்கள் என்பதை யோசி. உன் வாழ்க்கை அழகாகும். எல்லாம் வேண்டும் என்பதற்காக அடிமையாக வாழ்வதை விட எதுவும் வேண்டாம் என்று திமிராக வாழ்ந்துவிடச் செல்லமே. அதில் தவறேதுமில்லை குழந்தையே. வெறும் பிரார்த்தனை ஒன்றிலேயே உன் பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன் தங்கமே. காயப்படுத்திய உறவுகளை கண்ணெதிரே காணும் பொழுது உன்முகம் சிலிர்க்கிறது, ஆனால் மனமோ வலிக்கிறது. சிலருக்கு மட்டும்தான் இங்கு நிஜங்களின் வாழ்க்கை, ஆனால் பலருக்கு இங்கு கனவுகளே வாழ்க்கையாகிறது. வாழ்க்கை என்பது பெரிய பெரிய எதிர்பார்ப்பு இல்லை செல்லமே, சின்ன சின்ன சந்தோஷங்களில்தான் இருக்கிறது. எதையும் தேடி அலையாமல் இருப்பதை வைத்து நல்லதாக இரு. அதுவே தானாக உன்னை தேடி வரும். திருத்திக் கொள்ள முடியாத ஒரே தவறு உன்னை காயப்படுத்திய உறவுகள் மீது நீ மீண்டும் அன்பு காட்டுவதுதான். என் பிள்ளையான உனக்கு தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, மற்றவர்களுக்கானாலும் சரி. வேறு எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கை இன்னும் நீ நினைத்தது போல மாறவில்லையே என்று எண்ணி கவலைப்படுகின்றாய்.
இத்தனை இன்னல்களையும் அனுபவித்து விட்டேன், எனக்காக யாரும் உதவிக்கரம் நீட்டவில்லையே என்று, உனக்காக நான் இருக்கிறேன் என்று கூட ஒரு ஆறுதல் வார்த்தை கூற கூட யாரும் இல்லையே. கண்களை மூடி நமக்காக யார் இருப்பது என்று யோசித்தால், இத்தனை கோடி மக்கள் இருக்கும் இந்த உலகத்தில் எனக்கென்று யாரும் இல்லையே, நான் தனிமையில் இருக்கிறேனே, என் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ என்று ஒவ்வொரு நாளும் உன் எதிர்காலத்தை நினைத்து வருத்தப்படுகின்றாய். என் கண்மணியே, நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். உன்னை யாரை நம்பியும் இருக்க இவ்வுலகில் படைக்கவில்லை. நீ யாரை எதிர்பார்த்தும் யாருடைய தயவையும் எதிர்பார்த்தும் வாழ வேண்டிய அவசியமில்லை. உன்னை படைத்தது நான், உன்னை பார்த்து கொள்ள நான் இருக்கிறேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது நீ ஏன் வீணாக கவலைப்படுகிறாய்? உனக்கு ஏதாவது ஆபத்து வரும் வேளையில் நான் உன் அருகில் இருந்து பாதுகாப்பேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை முழுவதுமாக நம்பு என் செல்லமே. ஒரு நிமிடம் கண்களை மூடி நான் சொல்வதை நினைத்துப் பார். உனக்கு நான் சொல்வது நன்றாக புரியும். இவ்வுலகில் எத்தனையோ பேர் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிக்கின்றார்கள். ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட கஷ்டப்படுகிறார்கள் கண்மணியே. அந்த நிலையில் உனக்கு என்ன இல்லை என்று நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உனக்கு நான் என்ன குறை வைத்தேன் என்று இப்பொழுது அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். உனக்கு வேண்டியதை உனக்கு உன் அப்பா நான் செய்கிறேன். உடுத்த உடை, சாப்பிட சாப்பாடு, இருக்க இருப்பிடம் இல்லாமல் எவ்வளவோ பேர் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். அதை நினைத்து பார், புரியும். அந்த கஷ்டத்தை விடவா நீ அனுபவிக்கும் கஷ்டம் பெரியது? எல்லாவற்றையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு அமைதியாக மகிழ்ச்சியாக இரு. உன்னை உன் அப்பா எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன். எந்த குறையும் இல்லாமல் உன்னை படைத்துள்ளேன் என்று சந்தோஷப்படு. நீ அனுபவிப்பது எதுவும் நிலையில்லை கண்மணி. அதனால் இதையும் நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு.
நான் இருக்கின்றேன், நான் பார்த்துக் கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?